ஷடசீதி புண்ணிய காலத்துல சித்தர்கள், சிவபெருமான், பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை எப்படி பெறலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழ் மாதங்கள்ல 4 மாதங்கள் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி. இந்த 4 மாதங்களும் முக்கியமான மாதங்கள். ஷடா என்றா சிவபெருமான்னு அர்த்தம். சிவபெருமானுக்குரிய மாதங்கள் தான் இந்த 4 மாதங்களும். ஷடாசீதினா புண்ணிய காலம்னு அர்த்தம். இந்த காலத்துல நம்ம சிவபெருமானை வழிபடும் போது நம்மளுக்கு கேட்டது கிடைக்கும், நினைச்சது கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த காலகட்டத்துல நம்ம சித்தர்களையும் மகான்களையும் வணங்கும் போது அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். சூட்சப ரூபத்துல நம்மளுக்கு சித்தர்கள் அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நம்மளோட முன்னோர்கள் பித்ருக்களை இந்த காலகட்டத்துல நம்ம வழிபடணும். அவங்களுக்கு தர்ப்பணம் செய்யாதவங்க இந்த காலகட்டத்துல தர்ப்பணம் செய்யும் போது பித்ருக்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நாளை 15.6.2025 ஷடசீதி புண்ணிய காலம். மறக்காம வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான், சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், பித்ருக்களோட ஆசீர்வாதத்தை பெறுங்க.